இளைஞர் இளைஞர் மாநாடு மிகப்பெரிய வெற்றியை தந்தது அன்புமணி ராமதாஸ் தலைமையில்.
ம்
இந்த மகளிர் மாநாட்டுக்கு அன்புமணி ராமதாஸ் அழைக்க அழைக்கப்படுவார்கள், அவர் தலைமையில் ஏற்ப
கட்டாயங்க, கட்டாயம் அழைப்பு விடுமா? என்ன எப்படி போய் சொல்லுங்க? அது ஏங்க எங்க நான் தான் முன்னன்று சொல்லிட்டு தான் இருக்கிறோம். இருபெரும் கண்கள், ரெண்டு கண்ணு, ரெண்டு கண்ணுல எந்த கண்ணு வேணும்னு சொல்றீங்க? ரெண்டு கண்ணு, ஐயா ஒரு கண்ணு, சின்ன ஒரு கண்ணு, ரெண்டு கண்ணு, எந்த கண்ணை குத்திக்கலாம்னு சொல்லுங்க. ரெண்டு பேரும் வேணும், விரைவாக இணைய வேண்டும், இணைவார்கள், மிக விரைவாக இணைவார்கள். நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நடக்கிற தேர்தல் என்பது என்னுடைய மருத்துவர் ஐயா அவர்கள் கைகாட்டுகிற திசை நோக்கி அந்த வெற்றி கூட்டணி அமையும். அந்த அளவுக்கு திட்டமிட்டு செயலாற்றுவார்.
இல்ல இப்ப ஐயா ஐயா வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இங்க இருக்கிற நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்களுக்கு தான் வந்து சட்டமன்ற உறுப்பினர் பதவி தேர்தல் அன்னைக்கு வாய்ப்பு கொடுப்பேன்னு சொன்னாங்க.
அது சார், கூட்டத்துல நடந்த கூட்டத்துல நடந்த செய்திகளை நாங்க சொல்ல முடியாது இல்லையா?
இல்ல, ஐயா சொன்னதுதான்.
அதான் ஐயா கூட்டத்துல நடந்த செய்திகளை ஐயா எங்ககிட்ட உத்தரவுகள் அனைத்தையுமே பத்திரிகை நண்பர்களிடத்துல பகிர்ந்து கொள்ள முடியாது. எதெல்லாம் சொல்லணுமோ அதான் சொல்ல முடியும்.
இல்ல, அவர் அப்ப வந்து அன்புமணி வந்து வேறொரு அணியா தானே பாக்குறாரு.
ஆ அதெல்லாம் அணியும் இல்லை, இது எல்லாமே ஒண்ணுதாங்க. என்னுடைய மருத்துவர் ஐயா அவர் ஐயாங்க இப்ப சின்ன என்ன சொல்றாருங்க, ஒரு ஒரு கூட்டத்திலையும் மருத்துவர் ஐயா அவர்கள் சொல்லுகிற பணிகளை செய்வேன்னு தானே சொல்றாரு. அதாவது தப்பா சொல்றாரு. அது வந்து பேசி மிக விரைவாக நல்ல சுமூக தீர்வு எட்டப்படும், எட்டுவார்கள்.
பாதிக்கப்பட்டு மருத்துவமனைக்கு சென்றீங்க. திரு அன்புமணி ராமதாஸ் உங்களோட நலன் கூட விசாரிக்கல. இதை எப்படி பாக்குறீங்க?
இது குறித்து நான் கருத்து சொல்ல விரும்பலைங்க. அவருக்கு பல வேலைகள் இருக்கலாம், மறந்துருக்கலாம்.
ஒரு எம்எல்ஏ இருக்கிறது அஞ்சு எம்எல்ஏ அந்த கட்சியில.
நன்றி, ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி.